ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு வெஜிடபிள்ஸ் நேமை பற்றி படிக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? டொமேட்டோ தக்காளி.
டொமேட்டோ தக்காளி.
ஆனியன் வெங்காயம்.
ஆனியன் வெங்காயம்.
பிரிஞ்சால் கத்தரிக்காய்.
பிரிஞ்சால் கத்தரிக்காய்.
காலிஃப்ளவர் பூக்கோசு.
காலிஃப்ளவர் பூக்கோசு.
Beetroot beetroot.
Beetroot beetroot.
Cabbage முட்டைக்கோஸ்.
கேபேஜ் முட்டைக்கோஸ்.
Carrot carrot.
Carrot carrot.
Beans beans.
Beans beans.
Winter melon கல்யாண பூசணிக்காய்.
Winter melon கல்யாண பூசணிக்காய்.
பிட்டர் கார்டு பாகற்காய்.
பிட்டர் கார்டு பாகற்காய்.
பாட்டில் கார்டு சொரைக்காய்.
பாட்டில் கார்டு சொரைக்காய்.
கேப்சிகம் குடை மிளகாய்.
கேப்சிகம் குடை மிளகாய்.
கிரீன் சில்லி பச்சை மிளகாய்.
கிரீன் சில்லி பச்சை மிளகாய்.
ரெட் சில்லி சிவப்பு மிளகாய்.
ரெட் சில்லி சிவப்பு மிளகாய்.
குக்கும்பர் வெள்ளரிக்காய்.
குக்கும்பர் வெள்ளரிக்காய்.
கார்லிசி பூண்டு.
கார்லிசி பூண்டு.
கரி லீவ்ஸ் கறிவேப்பிலை.
கரி லீவ்ஸ் கறிவேப்பிலை.
ஜிஞ்சர் இஞ்சி.
ஜிஞ்சர் இஞ்சி.
லேடிஸ் ஃபிங்கர் வெண்டைக்காய்.
லேடிஸ் ஃபிங்கர் வெண்டைக்காய்.
மஷ்ரூம் காளான்.
மஷ்ரூம் காளான்.
பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு.
பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு.
பம்கின் பூசணிக்காய்.
பம்கின் பூசணிக்காய்.
ரேடிஷ் முள்ளங்கி.
ரேடிஷ் முள்ளங்கி.
ஸ்வீட் பொட்டேட்டோ சர்க்கரைவள்ளி கிழங்கு.
ஸ்வீட் பொட்டேட்டோ சர்க்கரை வள்ளி கிழங்கு.
கொரியண்டர் லீவ்ஸ் கொத்தமல்லி இலை.
கொரியண்டர் லீவ்ஸ் கொத்தமல்லி இலை.
மின்ட் லீஃப் புதினா இலை.
மின்ட் லீஃப் புதினா இலை.
பிராட் பீன்ஸ் அவரைக்காய்.
பிராட் பீன்ஸ் அவரைக்காய்.
பனானா பிளம்ஸ் வாழைப்பூ.
பனானா பிளம்ஸ் வாழைப்பூ.
கூஸ்பெரி நெல்லிக்காய்.
கூஸ்பெரி நெல்லிக்காய்.
Thank you குட்டீஸ், பாய்.